மாஷா அல்லாஹ், இந்த கவுன்சிலில் ஒர்க் பண்ணக்கூடிய ரெண்டு பேர் எனக்கு ஒரு ட்ராப் கொண்டு தராங்க காலையிலே. பாருங்க மாஷா அல்லாஹ், அதிகாலையில் சுபஹில் வந்து இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. வந்து ஒரு கிளீனிங் வேலை வந்து குர்ஆனை கேட்டுக்கொண்டு அப்படி இவர் பெய்த்து கொண்டு இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏரியாக்களை இவர் க்ளீன் பண்ணுறது தான் இவங்களோட வேலை இந்த பவுசரில். அல்லாஹ் முபாரிக், ஜஸாக்கல்லா ஹைரன் for your great support. Masha Allah, thank you. அப்போ இது ஒரு கிளீனிங் ட்ரக். இந்த கிளீனிங் ட்ரக்கில் வந்து இவங்களுக்கு அன்றாடம் கொடுக்கக்கூடிய ஜாப்ஸை அந்தந்த ஏரியாவில் போய் அவங்க அந்த ரோடுகளை க்ளீன் பண்ணிக்கொண்டே அப்படியே போகிறது தான். இந்த வண்டி வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்பீடில் தான் போகுது. நான் போக வேண்டியது ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ் தான். அப்போ இவங்க என்ன வந்து அவங்களே என்னோட சலாம் சொல்லி எங்கே போகிறீங்கன்னு கேட்டு கோந்துட்டுறாங்க. இப்படியான நல்ல மக்களை அல்லாஹ் தாலா கண்ணில் காட்டுறாங்க. அது அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு ரஹ்மத், அல்ஹம்துலில்லாஹ். இப்படி குர்ஆன் ஓசையோட இந்த மாதிரி ஆட்களை பார்க்கறதுக்கு மிச்ச சந்தோஷம். பெரிய பெரிய விஐபியோட எல்லாம் சந்திக்கிறதை விட இவங்களை மாதிரி நல்லவங்களை சந்திக்கிற லைஃப்ல பெரிய ஒரு பாக்கியம், அல்ஹம்துலில்லாஹ். ஆயோ பாரக்கல்லா Mass, please please, வல்லா மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
No, no, no. No, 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 no.
May Allah give you more barakat. Barakallah, barakallah. Great, great people, alhamdulillah. Subhanallah, Subhanallah, great people. பாருங்க, உண்மையிலுமே இணைந்த ஒரு 200 மீட்டர் தான் ட்ரெயின் ஸ்டேஷன். அல்ஹம்துலில்லாஹ் டைமுக்கு வந்துட்டோம். துபாய்க்கு இன்னும் நிறைய டைம் இருக்குதுங்க. அப்போ ட்ரெயினில் போக போல பாங்கு டைமை பார்த்து அப்படியே கொஞ்சம் கிப்லா நோக்கி தொழுது கொள்ள வேண்டியதுதான். பாருங்க, அதுதான் பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த ஜாமத்தில் மழையும் கொஞ்சம் தூத்தலாக பேஞ்சு கொண்டு இருந்துச்சு. அந்த டைமில் டேக்ஸி டேக்ஸின்னு தேடி கொண்டிருக்க கொள்ள டக்குண்டு இவங்க ஐநட்டால சலாம் சொல்லி என்னை ஏற்றி போந்து என்னை இறக்கி விட்டது மட்டும் இல்லாமல் அப்படியே
ஒரு 50 திரகத்தை நீட்டி ரெண்டு பேரும் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லும்போது
நோ நோ நோன்னு சொல்லிட்டு எடுக்க மறுத்துட்டாங்க. ஆனால் இதில் ஒன்றே ஒன்று தான் எனக்கு ஆச்சரியமாயிக்குது. எவ்வளோ பேருடைய அனுபவங்களை என்னோட பகிர்ந்து கொண்ட போது மொரோக்கோன்னு சொன்னால் கொஞ்சம் சரியான கேர்ஃபுல் ஆகிக்கணும், சரியான ஏமாத்துக்காரன் நிற்கிறான், பித்தலாட்டுக்காரன் நிற்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் வழியை வந்து உதவி செய்வாங்க. யாரை நம்புறது நம்பப்படாதுன்னு சொல்லி கொஞ்சம் பயங்கரமாயிக்கும். ஆனால் அதுக்கு மத்தியில் சில நல்ல மக்கள் எங்களுக்கு அடையாளம் காட்டி அவங்க மூலமாக பல உதவிகளை ஏற்பாடு செய்கிறானே, அதுதான் அல்லாஹ் தாலாவுடைய உதவின்னு சொல்கிறது. அது ஒரு சிறிய உதவியாக இருக்கலாம் இது போன்ற, அல்லது ஒரு பெரிய உதவியாக இருக்கலாம். தேவையான நேரத்தில் ஒரு மனுஷனுக்கு தேவையான விஷயம் நிறைவேறுறது, இலகுவாக நிறைவேறுறது. இதுக்கு அல்லாஹ்வுடைய அருள் வேணும். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வகையில் இந்த ட்ரிப்பில் நான் நிறைய நல்ல மனிதர்களை எனக்கு அல்லாஹ் தாலா அடையாளம் காட்டினான். நான் இப்போ உதாரணமாக வந்த இடத்துல கூடுதலாக டெக்ஸியில் பயணம் செஞ்சேன், அதே மாதிரி ட்ரெயினில் பயணம் செஞ்சேன், பஸ்ஸில் பயணம் செஞ்சேன். இதில் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொன்னால், நீங்கள் பாகியம் பண்ணணும். பாகியம் பண்ணாட்டி உங்களை ஏமாற்றிடுவாங்க. விலையை வந்து எப்பயுமே 2 அல்லது 3 மடங்கு செல்வாங்க. அப்போ நீங்கள் தான் சரியான விலைகளை விளங்கி கொண்டு அவங்களுக்கு நோ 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 அப்படின்னு சொல்லி நீங்கள் சரியான ப்ரைஸை நீங்கள் ஆஃபர் பண்ணணும். அப்படி ஆஃபர் பண்ணும்போது அது சிலர் வந்து உங்களோட விலைக்கு வருவாங்க. அப்போ அதோட அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி உங்களுக்கு ஒரு விலைக்கு நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு அக்ரி ஆகலும். அப்படி இல்லாமல் நீங்கள் சின்ன விலையை கண்ணை மூடிட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் மாட்டி. ஆனால் சின்ன சின்ன டேக்ஸியில் கூடுதலாக, ஆனால் டேக்ஸியில் மீட்டர் இருக்குது, மீட்டரை போட்டு போனாலும் நீங்கள் தப்பி. ஆனால் செலவு என்னென்னா மீட்டரை போட மாட்டான். அப்படியாப்பட்ட முள்ள மாதிரியெல்லாம் இருக்கிறான். இருந்தாலும் இப்படிப்பட்ட நல்ல மக்களை வச்சு அல்லாஹ் எங்களை காப்பாற்றுறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ அங்கே போய் எங்களுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இந்த அழகான நிகழ்வினை தொடர்ந்து
அதோ வெயிட் பண்ணுதே அந்த ட்ரெயினில் தான் நாங்கள் இப்போ ஏறி போக போகிறோம்.
தஞ்சீரிலிருந்து Casablanca வரை சென்ற அல் பரக் என்கின்ற high speed train journey அனுபவம், அதோடு கசப்லங்காவிலிருந்து Marrakesh வரை சென்ற அல் அட்லஸ் லைனுடைய பயண அனுபவம், இவை அனைத்தினுடைய ஒரு தொகுப்பாக மொரோக்கோவினுடைய train journey என்ற தலைப்பில் மிக விரைவில் இன்னொரு வீடியோவை பதிவேற்றம் பண்ணவிருக்கின்றேன். எனவே அவற்றையும் தவறாமல் பார்த்து மகிழ, அதேவேளை Casablanca மற்றும் மரகேஷினுடைய சுவையான பல நிகழ்வுகள் பற்றிய காணொளிகளையும் கூட தொடர்ந்து பார்த்து மகிழ என்னுடைய சேனலை Subscribe, ஃபாலோ பண்ண மறந்துவிட வேண்டாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் நஸ்ருன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سعيد عشت من جديد لفعل ما أريد، ما أريد. باسمك قيومي أصحو من نومي.